அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, உண்மையிலேயே இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஏ டு இசட் எல்லாத்தையும் கிளியரா அந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை திரியோதசி திதியில ரோகிணி நட்சத்திரத்துல சுப யோகத்துல கௌளவ கரணத்துல தமிழ் மாதப்படி பதினேழாம் தேதி, அதாவது மார்கழி பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்க இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா குரு பெயர்ச்சி. குரு வந்து பார்த்தோன்னா பதினோரு வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில வந்து உச்சமாக போறாரு. எனவே இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த குரு பெயர்ச்சியில பதினோரு வருஷம் கழிச்சு இந்த குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகிற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே போல இந்த வருடத்துடைய பிளானட்டரி பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வருஷத்தோட ஆரம்பத்துல மிதுனத்துல குரு வக்ரத்துல இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் ஒன்பதுல வந்து வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு. அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல வந்து உச்சமாயிடுவாரு. அடுத்தது சிம்மத்துல கேது, கும்பத்துல ராகு. இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் அஞ்சுல ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் அஞ்சுல வந்து பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் டிரான்சிட் ஆயிடுவாங்க. அடுத்தது சனி. சனி மீன ராசியில இருக்காரு. சனி வந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் பண்ணல. சனி மீனத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறாரு, அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்றாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. அது ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. சோ அதையும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். சோ இதுதான் இந்த வருடத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு பொதுவா நம்ம குளோபல் லெவல்ல நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேஷன் ஆயிருக்கு. எந்த சுபகிரகத்துடைய பார்வையிலையும் இல்லை. எனவே நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குளோபல் லெவல்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் வந்து இந்த ராகு கேது அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்ணுது. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து குளோபல் லெவல்ல ஒரு ஜென்ரலா நம்ம பார்த்திருக்கோம். பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்க ஸ்தானத்தின் அடிப்படையில இந்த பலன் நம்ம பார்த்திருக்கோம். இப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுல நம்ம கவனமா இருக்கணும், எதுல நம்ம நிறைய எஃபோர்ட் போடலாம் அப்படிங்கிறத கிளாரிட்டியா இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும்.
இப்போ இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் கும்பராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த அளவுக்கு சிறப்பா போல. காரணம் என்னன்னாக்கா ஜென்மத்துல ராகு, ஜென்ம சனி விலகுனுச்சு, அடுத்தது ஜென்ம ராகு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது இருந்தாலே மேக்சிமம் பார்த்தனாக்கா ஒரு போராட்ட அமைப்பை கொடுத்துருது. எனவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கும்பராசிக்காரர்கள் சிந்தனை குழப்பத்துல கடுமையா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது, தெளிவான ஒரு மனநிலை இருந்திருக்காது, ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது பெருசா இருந்திருக்காது. ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ஜென்ம ராகு கலத்திர கேது டிஃபால்ட்டா கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை அந்த அளவுக்கு சிறப்பா போல, திருமண முயற்சியிலும் நிறைய தடை தாமதம், திருமண வாழ்க்கையிலையும் ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு, வாழ்க்கை துணையோட நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இதெல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இப்படி ஏதோ ஒண்ணு திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இதுல ஒரு மாதிரி குழப்ப அமைப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்திருக்கும். நண்பர்கள், நட்பு வட்டாரம் இவர்களால ஒரு மாதிரி மன உளைச்சல், ரொம்ப க்ளோஸா இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ சண்டை போட்டிருப்பாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரொம்ப க்ளோஸா இருந்த நண்பர்களோடலாம் நிறைய மன வருத்தம், மனஸ்தாபங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அடுத்து ரெண்டாம் இடத்துல சனி, வாக்குஸ்தானத்துல இருக்கிற சனி வந்து பேச்சுல தடுமாற்றத்தை கொடுத்திருக்கும். வாயை கொடுத்து நிறைய விஷயத்துல மாட்டிருப்போம். நம்முடைய முதல் எதிரியாவே நம்மளுடைய வாய் தான் இருந்திருக்கும். அதே மாதிரி வார்த்தைகள்ல ஒரு நிதானமே இருந்திருக்காது. என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு ஒரு புரியாம, ஒரு புரிதல் இல்லாம அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு பிறகு அதற்காக வருத்தப்பட்டிருப்போம். வாக்குஸ்தானத்துல சனி இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. என்னதான் நம்மளுடைய ராசிநாதனாவே இருந்தாலும் சனி தன்னுடைய காரகத்துவங்களை சிறப்பா செய்வார். ரெண்டுல சனி, வாக்குஸ்தானத்துல சனி இருக்கிறது வார்த்தைகள்ல கடினத்தன்மையை கொடுக்கும். அதே போல வந்து பார்த்தோம்னா கொடுத்த வாக்கை காப்பாத்திருக்க முடியாது. ஃபேமிலியோட நிறைய டிஸ்ட்ரிபியூட் வந்திருக்கும். ஃபேமிலியோட ஒத்து போகாத அமைப்பு நிறைய வந்திருக்கும். நிறைய பேர் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. ஃபேமிலியில அடிக்கடி வாக்குவாதம், பொருளாதாரம் சம்பந்தமான கருத்து போராட்டம் இதெல்லாம் டிஃபால்ட்டா கிரியேட் ஆயிருக்கும். போன வருஷத்துல நமக்கு இருந்த ஒரே ஒரு பலம் குரு. குரு மட்டும் பஞ்சம ஸ்தானத்துல நமக்கு ஃபேவரா இருந்தாரு. குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு வகையில நல்லது. அதாவது ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதியாக இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது சிரமங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருப்பாரு. தனலாபம், பொருளாதார வரவு இதெல்லாம் ஓரளவுக்கு கணிசமா இருந்திருக்கும். நம்முடைய கௌரவத்தை காப்பாத்திக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு பொருளாதாரம், ஓரளவுக்கு பண வரவு, ஓரளவுக்கு சுப மாற்றங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு, பிள்ளைகளுடைய ஆதரவு, குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சுப செய்தி, பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த வருத்தங்கள் நீங்கிறது, பிள்ளைகளுக்கு ஏற்றம் உண்டாகிறது, இப்படி ஒரு மங்கள மாற்றத்தை கொடுத்திருப்பாரு. மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு, அவர்களால் ஆதாயம் இதெல்லாம் சிறப்பாக கிடைச்சிருக்கும். பூர்வீக சொத்து, குலதெய்வம் இது சம்பந்தமான விஷயங்கள் இருந்த குறைகள், தடைகள் எல்லாம் விலகிருக்கு. இப்படிதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு அழகா எடுத்துட்டு போனுச்சு. ஆனா மேஜரா பார்த்தோம்னா சிந்தனை குழப்பம், ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, எந்த முயற்சி பண்ணாலும் அதுல தடை அமைப்பு, தாமத அமைப்பு இது வந்து கிரியேட் ஆயிருக்கும். ஸோ இப்படி ஒரு மாதிரி கலவையா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு போனுச்சு. இப்போ அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த வருஷத்துல நம்ம மெயினா பாக்குறது குருவுடைய நகர்வு நமக்கு கொஞ்சம் அன்ஃபேவரா தான் இருக்கு. இருந்தாலும் இது உத்தியோகம், வேலை சம்பந்தமான விஷயம், இதுக்கெல்லாம் சுபத்துவமான வளர்ச்சியை கொடுத்துரும். ஆறு பன்னெண்டு சுபத்துவம் ஆகுது. இது பயணத்துக்கு ரொம்ப நல்லது. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இப்போ அதை செய்யலாம். நிறைய பேர் சொந்த ஊரை விட்டு வெளியாகுவாங்க. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுன்னு போய் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வெளியிடங்களை நோக்கி பயணிப்பாங்க. ஸோ அதுக்கு இது ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலியில இருந்த கலக்கம், குழப்பம் இதெல்லாம் குறைக்கும். குருவுடைய நகர்வு நமக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் அது ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு. ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்குது, மாற்றத்துக்கான அடித்தளத்தை கொடுக்குது. அதே குரு பதினோரு வருஷம் கழிச்சு கடகத்துல வந்து உச்சமாகிறாரு, ஸ்தான பலம் அடைகிறாரு. ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஆறுல வந்து ஸ்தான பலம் அடைகிறது யோகம், உச்சமாகிறது யோகம். உச்சமாகி மிக முக்கியமான ஸ்தானங்கள்லாம் பார்த்துருவாரு. அதாவது ஜீவனஸ்தானத்தை பார்த்துருவாரு, அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்துருவாரு, இரண்டாம் இடத்தை பார்த்துருவாரு. ஸோ இது வந்து நமக்கு ஒரு மாற்றத்துக்கான அறிகுறிகளை இது கடுமையா வெளிப்படுத்துது. சுப மாற்றமா தான் அது இருக்கும், பெருசா யாரும் பயப்பட வேண்டாம். அடுத்தது ராகு கேது இந்த வருஷத்துல ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்றாங்களா அப்படின்னாக்கா அது வருஷத்தோட கடைசியில டிசம்பர் அஞ்சுல ராகு கேது பயிற்சி ஆகுறாங்க. வருஷத்தோட ஆரம்பத்துல எல்லாம் எந்த மாற்றமும் பண்ணல. ராகு ஃபர்ஸ்ட் ஹவுஸ்லயும் கேது செவன்த் ஹவுஸ்லயும் இந்த வருஷத்துல major of the time period travel பண்றாங்க. வருஷத்தோட கடைசியில டிசம்பர் அஞ்சுல கேது நம்மளுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கும் ராகு நம்மளுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கும் டிரான்சிட் ஆகிற அமைப்பு. இந்த வருஷத்தோட கடைசியிலங்கிறதுனால அதை நம்ம பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம் அதை நினைச்சு. அடுத்து சனி இந்த வருஷத்துல எந்த மூவ்மெண்ட்டும் பண்ணல. ஆனா குருவுடைய பார்வையில சனி வந்துருவாரு. அதனால பாத சனி அப்படின்னு சொல்லக்கூடிய விலகு சனி அந்த தாக்கம் இப்ப கொஞ்சம் மைல்டா குறையும். அதை நம்ம ஒரு சுபத்துவமா எடுத்துக்கலாம். சரி, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது ஃபேமிலி, குடும்ப வாழ்க்கை இந்த வருஷத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணோம்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி குடும்பத்துல குழப்பத்தை கொடுப்பாரு. முதல் ஐந்து மாதம் மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய பேச்சுவார்த்தை, ஃபேமிலியில வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயம், குடும்ப உறுப்பினர்களை கொடுத்தல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்துலயும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அவசர முடிவு, அவசர மாற்றம், வார்த்தைகளை அவசரப்பட்டு உபயோகப்படுத்துறது, பேசக்கூடாத வார்த்தைகளை பேசிடுறது, அவசரம் காட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா ஜென்மத்துல இருக்கிற ராகு உணர்ச்சி வசப்பட வைப்பார். சின்ன விஷயம் யாராச்சும் ஏதாச்சும் உங்களை சொல்லிட்டாக்க டக்குன்னு கோவம் வந்துடும், ரொம்ப உணர்ச்சி வசப்படுவோம், ரொம்ப ஆத்திரப்படுவோம். இந்த கோப உணர்வு அதிகமா ஜென்மத்துல இருக்கிற ராகு கொடுக்கும். இந்த வருஷத்துல மே மாதம் வரைக்கும் ஃபேமிலியில கொஞ்சம் பராமரிப்பு தேவை, கவனம் தேவை. மே மாசத்துக்கு பிறகு குடும்பத்தில இருந்த அத்தனை குழப்பமும் அப்படியே குறைஞ்சிரும். பிரச்சனைகள் எல்லாம் ஷார்ட் அவுட் ஆயிடும். ஏன்னா குருவுடைய பார்வையில ரெண்டாம் இடம் வந்துடும். குடும்பத்துல இருக்கக்கூடிய கலக்கம், கவலை, குழப்பம், வாக்குவாதம், பிரச்சனை என்ன இருந்தாலும் சரி எல்லாம் சரியாயிடும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே உங்க மைண்டை விட்டு எரேஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா சொல்றேன். மே மாதம் வரைக்கும் கவனம் தேவை. மே மாசத்துக்கு பிறகு குடும்பத்துல நல்ல முன்னேற்றம், மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி இந்த ஜனவரியில நீங்க வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த முயற்சிகளை தொடரலாம். அதுக்கு இது ஃபேவரா இருக்கு. வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம், வீடு மாற்றம் பண்ணலாம். ஸோ அதுக்கெல்லாம் இது வந்து கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு சைடை காமிக்குது.
அடுத்து காதல் உறவு, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையில நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் காதல் உறவு நம்ம எடுத்து பார்த்தோம்னாக்கா காதல் உறவு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. மே மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. காதல் உறவுல ஒரு இனிமை அமைப்பு, உங்க பார்ட்னரால உங்களுக்கு நிறைய உதவி, காதல் உறவால ஒரு ஆதாயம், காதல் உறவுடைய அந்த அரவணைப்பு, ஒத்துழைப்பு இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. உடைய முயற்சிக்கு அவங்க நல்லா சப்போர்ட் பண்றாங்க. காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னா ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது குழப்ப அமைப்பு இருக்கு. காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுல சில சிரம அமைப்பு இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா கிரீன் சிக்னல் வந்துரும். அது ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் one and seven Rahu Ketu travelling இருக்கு. சுபகிரகங்கள் ஏதாச்சும் பாக்குதான்னு பாக்குறோம். ஜென்மத்தை மட்டும் ராகு முதல் அஞ்சு மாதத்துல ஜென்மத்தை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாரு குரு. எனவே இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் முதல் ஐந்து மாதத்துல திருமண முயற்சியில சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். குருவும் நல்லா இருக்காரு. அதே போல வந்து குருவுடைய பார்வையில ஜென்மஸ்தானம் வந்துருது. திருமண முயற்சி, திருமண மாற்றம், திருமணத்துல சுப செய்தி, ஏதாச்சும் முக்கியமான முடிவு திருமணம் சார்ந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு கூட அந்த பிளானை வச்சுக்கோங்க. ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. மே மாதத்துக்கு பிறகு தடை அமைப்பு, தாமத அமைப்பு இருக்கும். திருமண முயற்சியில குழப்ப அமைப்பு இருக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. குரு பயிற்சிக்கு பிறகு அந்த குழப்ப அமைப்பு டிஃபால்ட்டா வெளிப்படும். ஆனா அது பெருசா ட்ரபிள் கொடுத்துறாது, கவலைப்பட வேண்டாம். எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. தடை தாமதத்தோட சுப செய்தி கிடைச்சிரும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல கம்ப்ளீட்டா வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயம் எல்லாத்துலயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கும், ஏதோ ஒரு விதத்துல ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கும். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லையும் டிசம்பர் அஞ்சு வரைக்கும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட என்டையர் விஷயத்துலையும் கேர்ஃபுல்லா இருக்கணும். இன்ஃபேக்ட் நீங்க வந்து வாழ்க்கை துணை விட்டு பிரிந்து வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பயணப்பட்டுட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்க ஃபேமிலிக்குள்ளேயே இருக்கீங்க, பார்ட்னர் கூடவே நீங்க இருக்கீங்க அப்படின்னா வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், அவருடைய உறவு நிலை, இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உணர்ச்சி வசப்படாம அவசரப்படாம நிதானமா செயல்படுறது சிறப்பு. கோபத்தை குறைச்சிக்கணும். வாழ்க்கை துணை மேல இப்ப அதிகமா கோபம் வரும், அல்லது அவருடைய தேக ஆரோக்கியம் பற்றிய கவலை அதிகமா வரும். ஏதாச்சும் ஒன்று அப்படி மாத்தி மாத்தி கொடுக்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. அடுத்தது நண்பர்கள், நட்பு வட்டாரம், இவர்கள் சார்ந்த விஷயத்திலையும் இந்த வருஷத்துல கவனமா இருக்கணும். நண்பர்களோட நிறைய மன வருத்தம், கருத்து போராட்டம் இதெல்லாம் வந்து போறது வாய்ப்பு இருக்கு. எனவே நண்பர்கள், நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். முக்கியமா கூட்டு தொழில இப்ப கை வச்சிடக்கூடாது. கூட்டு தொழில் சார்ந்த விஷயம்லாம் ரொம்ப அன்ஃபேவரா இருக்கு. நம்ம பார்ட்னர்ஷிப்ல ஏதாச்சும் பிசினஸ் பண்ணலாம்னு யாராச்சும் வந்து கேட்கறாங்கன்னா அவாய்ட் பண்ணி நகர்ந்து இருக்கிறது சிறப்பு. ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்தது நம்ம பார்க்கறது தொழில், உத்தியோகம், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணோம்னா இந்த வருஷத்துல குரு ஆறு பன்னெண்டு ரெண்டு பதினொன்னு அதே மாதிரி பத்தாம் இடம், இந்த ஸ்தானங்கள் எல்லாம் ஓரளவுக்கு சுபத்துவப்படுத்துறாரு. வருஷத்தோட ஆரம்பம், எண்டிங் எல்லாத்துலயும் வந்து குரு இந்த இடங்கள் மேலெல்லாம் இன்ஃபுளுயன்ஸ் பண்றாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துக்கு மேல நிறைய பேருக்கு இந்த உத்தியோக முயற்சிகள்ல அற்புதமான சுப செய்தி கிடைச்சிரும். நல்ல வேலை தேடிட்டு இருக்கீங்க, இப்ப பாக்குற வேலை உங்களுக்கு பிடிக்கல, இந்த வேலையை சேஞ்ச் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா மே மாசத்துக்கு பிறகு சேஞ்ச் பண்ணீங்கன்னா அது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். வேலையில சுபத்துவமான மாற்றம், வேலைக்காக பயணம், சொந்த ஊரை விட்டு வெளியூர் போறது, வெளிநாடு போறது, வெளி மாநிலம் போறது, இப்படி வேலைக்காக பயணம், அதன் மூலமாக அற்புதமான ஆதாயம். நீங்க சொந்த ஊர்ல இருக்கிறத விட இப்ப வெளியூர் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு யோகம், வெளிநாடு போயிட்டீங்கன்னா யோகம், வெளி மாநிலம் போயிட்டீங்கன்னா யோகம். இப்படி சொந்த ஊரை விட்டு முதல்ல வெளியேறணும். வெளியேறிட்டாலே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிடும். உங்களுக்கான அந்த பாதையை நீங்க அப்படியே ஐடென்டிஃபை பண்ணிப்பீங்க. எனவே வேலையில சுப மாற்றம், சுப வளர்ச்சி இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டு. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. வேலையே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருஷத்துல ஒரு நல்ல வேலை கிடைச்சிடும். ஜனவரில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். மேக்சிமம் மே மாதத்துக்கு மேலதான் நல்ல வேலை கிடைக்கும். மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி ஆசிலேஷனா இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு நல்ல வேலை கிடைச்சிடும். வேலையை சேஞ்ச் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மே மாசத்துக்கு பிறகு சேஞ்ச் பண்ணலாம். ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. அதே மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்துல ஒரு நல்ல மாற்றம், இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு அந்த சுப மாற்றம் நிகழும். அடுத்தது தொழில் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது முதல் ஐந்து மாதம் பெருசா ஃபேவரா இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஃபேவரா இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்மூத்தா நகரும். ஓரளவுக்கு உங்களுடைய அந்த தொழில் அப்படிங்கிறது அப்படியே அடுத்தடுத்த ப்ராசஸ் நோக்கி நகரும். ஆனா பெருசா ப்ராஃபிட்டை நம்ம பார்க்க முடியாது. வர பணம் அப்படி செலவுக்கு கரெக்டா இருக்கும், அப்படிதான் எடுத்துட்டு போகும். மே மாதத்துக்கு பிறகு தொழில் சார்ந்த சிந்தனைலாம் அதிகமா வரும். தொழில இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான சிந்தனைலாம் வரும். ஏன்னா ஜீவனஸ்தானத்தை குரு பார்த்து சுபத்துவப்படுத்திடுறாரு. எனவே தொழில் சிந்தனை, தொழில் சார்ந்த எண்ணம், தொழில ஒரு நல்ல மாற்றம், இது சார்ந்த வகையில ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா ஸ்மால் லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதுக்கு ஃபேவரா இருக்கு. கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு வரும். ஏன்னா ஆறாம் இடம் சுபத்துவமாகுது. எனவே தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதிகமா கடன் வாங்கிடாதீங்க. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. சின்ன லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய பிசினஸ்ல சின்ன லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய எஃபோர்ட் அதிகமா கொடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி பொருளாதாரத்தை ஒரு பக்கமா போய் முடக்கிட வேண்டாம். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா தனஸ்தானத்துல சனி இருக்காரு. எனவே ஒரு மாதிரி பொருளாதார ரீதியா கொஞ்சம் டஃப்னஸ் காமிக்கும். திடீர்னு பண தேவை அதிகமா தேவைப்படும். ஃபேமிலியில தேவை அதிகமா இருக்கும். நல்ல பணத்தை கொண்டு போய் ஒரு பக்கமா முடக்கிடாம ஸ்மால் லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணி உங்க எஃபோர்ட் அதிகமா கொடுங்க, அதுல நல்ல ரிசல்ட் உண்டு. இந்த வருஷம் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம், தொழில மாற்றம் பண்ணலாம். அதே மாதிரி உத்தியோகத்துல சேஞ்சஸ் பண்ணலாம். உத்தியோகம் சார்ந்த வகையில சுப வளர்ச்சி உண்டு. இதெல்லாம் எதுவும் நெகட்டிவா இல்லை. நமக்கு வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிடும், கவலையே பட வேண்டாம். இந்த ஜனவரிக்கு பிறகு, ஜனவரில இருந்து உங்களுடைய முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணலாம். நல்ல வேலை அப்படிங்கிறது மே மாசத்துக்கு பிறகு கிடைச்சிடும். எனவே தொழில், உத்தியோகம் இதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. நமக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்புல இருக்கு. அடுத்தது கடன் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கடன் சும்மா அதிகமா இருக்குன்னா அதை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. இருந்தாலும் இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு பிறகு பார்த்தோன்னா சுப விரய கடன் உருவாகும். ஏதோ ஒரு காரணத்துக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கடன் வாங்கி மாற்றம் பண்ணுவீங்க. வீட்டுக்காக ஹோம் லோன் போடுறது, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, அதுக்காக ஹோம் லோன் போடுறது, அது சார்ந்த வகையில கடன் உருவாகிறது. அதே போல ஃபேமிலி ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக கடன் வாங்குறது, உங்களுடைய தனிப்பட்ட முன்னேற்றத்துக்காக கடன் வாங்குறது, இப்படி ஏதோ ஒரு விதத்துல கடன் சுமை அப்படிங்கிறது உருவாகும். அது பெருசா பாதிப்பை கொடுக்குதானா இல்ல. சுப விரய கடன் உருவாகும். நல்ல விஷயத்துக்கு கடன் வாங்குவீங்க, நல்ல மாற்றத்துக்கு கடன் வாங்குவீங்க, அது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் அகலக்கால் வச்சு இதுலயும் பெருசா மாட்டிக்க வேண்டாம். எதுவும் ஒரு லிமிட்டுக்குள்ள இருக்கணும். நீங்க வாங்குற கடன் உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை அழிச்சிடக்கூடாது. ஸோ அப்படி அந்த கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்றது நல்லது. அடுத்தது நம்ம பாக்குறது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ ஐந்தாம் இடத்துல குரு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்குலாம் மே மாசத்துக்குள்ள சுப செய்தி கிடைச்சிரும். ஸோ அது நம்ம ஒரு பாசிட்டிவ் எடுத்துக்கலாம். அடுத்து பிள்ளைகள் சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய கவலை, வருத்தம் இது எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். பிள்ளைகளால ஒரு ஏற்றம், பிள்ளைகளுடைய அரவணைப்பு, பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பு, பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், சுப மாற்றம் ஏதாச்சும் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதையும் பண்ணலாம். அதுக்கு இந்த வருஷம் வந்து ஃபேவரா இருக்கு. பிள்ளைகளுக்கு திருமண முயற்சி வெற்றியை கொடுத்துரும். அதே போல பிள்ளைகளுக்கு அவங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன சுப மாற்றம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை இந்த வருஷத்துல மே மாசத்துக்குள்ள நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அது கிளிக் ஆயிடும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நான் கொடுக்குறேன். அடுத்து பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் பிரச்சனைகள்லாம் சரியாகும். மே மாசத்துக்குள்ள அந்த சுப செய்தி கிடைச்சிரும். அதே போல குலதெய்வ வழிபாடு அற்புதமா இருக்கும். குலதெய்வத்துடைய அருள் இருக்கும். குலதெய்வத்தை குடும்பத்தோட போய் வழிபடுவீங்க. ஸோ அதுக்கு இந்த வருஷம் பாசிட்டிவா இருக்கு. எனவே குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா மே மாசத்துக்குள்ள ஒரு சுப வளர்ச்சி, சுப மாற்றம் கண்டிப்பா உண்டு, மாற்று கருத்தே இல்லை. ஆனா மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துல ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு ஏற்படும். ஆனா மே மாசத்துக்குள்ளேயே மேக்சிமம் நல்ல செய்தி வந்துடும், கவலைப்பட வேண்டாம். அடுத்தது நம்ம பார்க்கறது இந்த வருஷத்துல மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணோம்னா, நான்காம் இடத்துல சனியுடைய பார்வை. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்புல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறைவா இருக்கும். படிக்கிறதுல ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு, தடை அமைப்பு, சிந்தனையில ஒரு தெளிவில்லாத அமைப்பு, நிறைய கவனச்சிதறல் இப்படி கொண்டு போகும். கும்ப ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளா இருக்கீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு டல்லா தான் இருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு அப்படிதான் போணுச்சு. படிப்புல இன்ட்ரெஸ்டே இல்லை சார், ஒரு மாதிரி பய உணர்வா இருக்கு, படிச்சிட்டு இருக்கப்ப கவனச்சிதறல் அதிகமா வருது, ஃபோக்கஸ்டா இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்ப அமைப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு கொடுத்துச்சு. இந்த வருஷத்துல ஒரு மே மாதம் வரைக்கும் ஒரு மாதிரி டல்லா தான் போகும். மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் தெரியும். உடைய சிந்தனையில ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது வெளிப்படும். இருந்தாலும் இந்த வருஷத்துல கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல டிஃபால்ட்டா கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா சனியுடைய பார்வை அப்படிங்கிறது நான்காம் இடத்துல இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த வகையில ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வை கொடுக்கும், அலட்சிய போக்கு அதிகமாக கொடுக்கும், கவனச்சிதறல் அதிகமாக கொடுக்கும். படிப்பை தவிர மற்ற விஷயத்துல நம்மளுடைய சிந்தனை அப்படிங்கிறது அலைப்பாய ஆரம்பிக்கும். நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த வருஷத்துல கல்வியில கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு அக்கறை எடுத்துக்கணும். குறிப்பா அந்த வருஷத்துல மே மாதத்துக்கு பிறகு கவனச்சிதறல் அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இருந்தாலும் வந்து சனியுடைய அந்த ஆதிக்கம் அப்படிங்கிறது குறையும். ஏன்னா வந்து குருவுடைய பார்வையில சனி வந்துருவாரு. எனவே சனியுடைய ஆதிக்கம் குறையும், ஃபேமிலியுடைய சப்போர்ட் நமக்கு ஆல் ஆல்மோஸ்ட் கிடைக்கும். பட் உங்களுடைய சிந்தனை வந்து ஒரு மாதிரி பெருசா பூம் ஆகும். ரொம்ப யோசிக்கும், ஓவர் திங்க் பண்ணும். இது சரியா இருக்குமா அது சரியா இருக்குமான்னு ஓவர் திங்க் பண்ணும். அதை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா அந்த வருஷத்துல ஒரு நல்ல ரிசல்ட், நல்ல மாற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஆசிலேஷனா இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அப்படியே கிராஃப் ஏறும் இறங்கும். மே மாதம் வரைக்கும் படிப்புல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனா மே மாதத்துக்கு பிறகு படிப்புல இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனா சிந்தனை குழப்பம் அதிகமாயிடும். இது பண்ணுவோமா அதை பண்ணுவோமா. இப்போ ஒரு புக் எடுத்து படிக்கிறோம்னா இந்த புக்கை படிச்சுட்டு இருக்க போய் இன்னொரு புக்கை பார்த்தோம்னா அதையும் படிக்கணும் போல இருக்கும். இது படிப்போமா ஃபர்ஸ்ட், அது படிப்போமா ஃபர்ஸ்ட்னு ஒரு குழப்ப அமைப்பு வரும். அப்படி இந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எது தேவையோ அதை நல்ல உள்வாங்கி செயல்படுறது நல்லது. அத்தியாவசியம் இல்லாததை இக்னோர் பண்ணிடுறது நல்லது. ஸோ இதை மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டா போதும்.
அடுத்தது இல்லத்தரசிகளுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணோம்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல மே மாசம் வரைக்கும் பெருசா ட்ரபிள் இல்லை. மே மாசம் வரைக்கும் ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. இருந்தாலும் குடும்பத்துல ஒரு மாதிரி ப்ரெஷர் அமைப்பு இருக்கும். குடும்பம் சார்ந்த கவலை, வருத்தம், குழப்பம் இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதெல்லாம் மறுக்க முடியாது. ஏன்னா பாத சனி, குடும்ப சனி போயிட்டு இருக்கு. இல்ல ஃபேமிலி சார்ந்த வகையில ஒரு மாதிரி ட்ரபிள், குடும்பத்துல யாரும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க, குடும்பத்துல ஒரு மாதிரி வாக்குவாதமாவே போயிட்டு இருக்கு, பேச்சுக்கு மரியாதை இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். பட் அதெல்லாம் நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மே மாசம் வரைக்கும் உங்களுக்கு மேக்சிமம் வந்து ஃபேவரா இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு சிந்தனையில ரொம்ப கவனமா இருங்க, வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா இருங்க. மே மாசத்துக்கு பிறகு சிந்தனை குழப்பம் கடுமையா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப யோசிக்கிறது, ஓவர் திங்க் பண்றது, தூக்கம் இல்லாத இரவு, டயத்துக்கு சாப்பிட மாட்டீங்க, டயத்துக்கு தூங்க மாட்டீங்க, இதெல்லாம் கொஞ்சம் மிஸ்டேக்கா மாறுது. அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தா அந்த வருஷத்துல ஓரளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு. இந்த வருஷத்துல பெண்கள் மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கணும். அதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க, தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குறது நல்லது. டயத்துக்கு கொஞ்சம் இயர்லி மார்னிங் எந்திரிச்சிருங்க. அதெல்லாம் கரெக்டா நிறைய பேர் பண்ணுவீங்க. இருந்தாலும் இந்த நேரத்துல ஒரு மாதிரி டல்லான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். உடலும் ஒரு மாதிரி சோர்வா இருக்கும், ஒரு டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். டயத்துக்கு எந்திரிக்க முடியாது, நேரம் கடந்து எந்திரிப்போம், ஒரு மாதிரி ஏதோ ஒரு சோர்வாவே இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சோம்பேறித்தனமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே பெண்கள் இந்த வருஷத்துல முடிஞ்ச அளவுக்கு இயர்லி மார்னிங் சீக்கிரமா எந்திரிச்சு சீக்கிரமா குளிச்சுட்டு தெய்வ வழிபாட்டோட நாட்களை நீங்க தொடங்குறது உங்களுக்கு வந்து இந்த வருஷத்தை இன்னும் மேலும் சிறப்புப்படுத்தி கொடுக்கும். நீங்க நல்ல எனர்ஜியா இருந்தீங்கன்னா உங்க ஃபேமிலி நல்ல எனர்ஜியா இருக்கும். சி இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. நீங்க தான் ஃபேமிலியோட ஆணி வேரே. எனவே நீங்க எந்த அளவுக்கு நல்லா எனர்ஜியா பாசிட்டிவா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு குடும்பம் நல்லா க்ரோத் ஆகும். குடும்பத்துல இருக்கிறவங்களாம் நல்லா எனர்ஜியா இருப்பாங்க. எனவே காலைல எந்திரிச்சு சீக்கிரமா குளிச்சுட்டு மங்களகரமா ரெடி ஆயிட்டு அதே போல தெய்வ வழிபாடை ஸ்டார்ட் பண்ணி தெய்வீகமான பாடல்களை கேட்டு காலையிலேயே அந்த வீட்டுக்கு அந்த சாம்பிராணி போடுறது, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில சாம்பிராணி போடுறது, பத்தி கொளுத்துறது, இதெல்லாம் கரெக்டா ப்ராப்பரா நீங்க டயத்துக்கு பண்ணி ஃபேமிலியை கொஞ்சம் பராமரிச்சீங்கன்னா எல்லாரும் எனர்ஜியா மாறிடுவாங்க. சி அதை நீங்க பண்ணி பாருங்க. அது ஒரு மிராக்கிள் மாதிரி எல்லாருக்கும் ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்து மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் நீங்க செய்யணும்னு நினைக்கிறத உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி அது ஒரு மாதிரி மேஜிக்கா அது கிரியேட் பண்ணும். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்க. எனவே இந்த வருஷத்துல பெண்கள் நல்லா எனர்ஜியா இருக்கிறது ட்ரை பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு எனர்ஜியா இருக்கீங்களோ உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்க ஃபேமிலி எல்லாம் எனர்ஜியா மாறிடுவாங்க. அடுத்தது தேக ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நான்காம் இடத்துல சனியுடைய பார்வை அது வந்து பார்த்தோன்னா ஹெல்த்தை வந்து கொஞ்சம் வீக் பண்ணும். அதே போல ஏழாம் இடத்துல கேது. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் கொஞ்சம் வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. முக்கியமா நம்ம சொல்லணும்னா தலைப்பகுதி, ஏன்னா ஜென்மத்துல ராகு, தலைவலி அடிக்கடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா மே மாசத்துக்கு பிறகு தலையில அடிபடாம பாத்துக்கோங்க. தலைப்பகுதிகளில் கவனம் இருக்கணும். அதே போல வந்து பார்த்தோன்னா இந்த வருஷத்துல முடி உதிர்வு பிரச்சனை நிறைய பேருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமா முடி கொட்டு சாருங்கிற அந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு வரலாம். போத் are ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே நான் சொல்றேன். இங்க முடி உதிர்வு பிரச்சனை, தலைப்பகுதிகள் ஏதாச்சும் பிரச்சனை வந்து நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது ரெண்டாம் இடம் நேத்திர ஸ்தானத்துல சனி. உங்களுடைய கண்கள், உங்களுடைய நேத்திரத்துக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டு போகலாம். கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். நீங்க கண்ணாடி அணியக்கூடியவரா இருக்கீங்கன்னா இந்த வருஷத்துல கண்ணாடியை சேஞ்ச் பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். நீங்க போட்டிருக்க கண்ணாடியை சேஞ்ச் பண்ணுவீங்க, அதனால செலவு. ஒரு சிலர் வந்து பவர் கிளாஸ் போட ஸ்டார்ட் பண்ணுவீங்க, கண்ணில் ஏதாச்சும் உபத்திரம் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வந்து பார்த்தோம்னா நீங்க சீனியர் சிட்டிசனா இருக்கீங்க, ஒரு சிக்ஸ்டி அபவ், ஒரு அறுபது வயதுக்கு மேற்பட்டவரா இருக்கீங்கன்னா கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கும். கண் பார்வையில ஏதாச்சும் ஒரு சில ஏற்றங்கள் மாற்றங்கள்லாம் வந்துட்டு போகலாம். அடுத்தது பல் சம்பந்தமான பிரச்சனை, பல் வலி வருது, பல்ல ஈரல்ல ஏதாச்சும் பிரச்சனை வருது, இஎன்டி ப்ராப்ளம், கண்ணு மூக்கு தொண்டை வாய்ப்பகுதி இதுல ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது நம்ம பார்க்கறது வயிறு சம்பந்தமான விஷயம். வயிறு உபத்திரங்கள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். வாயு தொந்தரவு அதிகமா வரது வாய்ப்பு இருக்கு. செரிமான கோளாறு, சாப்பிடுறது சரியா ஜீர்ணிக்க முடியல, சரியா வந்து அது செரிமானம் ஆக முடியுதுங்கிற ட்ரிபிள்லாம் இருக்கும். வயிறு சம்பந்தமான விஷயம், வாயு சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். எளிமையா செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப நேரம் கடந்து சாப்பிடாம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா சாப்பிடுங்க. மேலும் இந்த வருஷத்துல நிறைய காய்கறி பழ வகைகளை அதிகமா எடுத்துக்கோங்க. எளிமையா ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது சிறப்பு. ஸோ இந்த பகுதிகளில் மட்டும் நம்ம கூடுதல் கவனமா இருந்தா போதும். இது நமக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இது மட்டும் இல்லாம உறவு நிலைகள்ல நம்ம பார்க்கும்போது தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல நிறைய பாதிப்பை கொடுத்திருக்கும். உறவு நிலைகள்ல ஒரு மாதிரி வருத்த அமைப்பை கொடுத்திருக்கும், கசப்பான நினைவுகளை நிறைய கொடுத்திருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. தாயாரோட எந்த வாக்குவாதமும் இல்லாம செயல்படுறது நல்லது. அதே மாதிரி மே மாதத்துக்கு பிறகு மூத்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஸோ அதுவும் கொஞ்சம் மைனஸா இருக்கு. அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகளோடையும் ஒரு மாதிரி டிஸ்ட்ரிபியூட் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுலயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. மேலும் மூத்த சகோதர சகோதரி தேக ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த உறவு நிலைகள்ல மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து இந்த வருஷத்துல நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறது சிறப்பு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வழிபடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு அதிகமா மேற்கொள்றது சிறப்பு. ரெண்டாவது நம்ம பார்க்கறது ஆலங்குடி குருஸ்தலம் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஆலங்குடி குருஸ்தலம் போயிட்டு இந்த வருஷத்துல குரு பகவானை வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. அது வந்து உங்களுக்கு ஒரு தெளிவையும் ஒரு நல்ல மாற்றத்தையும் சுபத்துவமான வளர்ச்சியும் டெஃபினட்டா ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஆலங்குடி குருஸ்தலம் போக முடிஞ்சவங்க ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. அடுத்தது திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு, செய்யற முயற்சியெல்லாம் நிறைய தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, ஒரு மன நிம்மதி இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் ஸ்தலம், இந்த இடங்களுக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை மனமுருகி வழிபட்டு வரும்போது சனியுடைய தாக்கங்களும் கெட்ட செயல்களும் மன வருத்தங்களும் குறைய ஆரம்பிக்கும். எனவே இந்த வருஷத்துல இந்த மூன்று தெய்வத்தையும் பிடிச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு ரொம்ப நல்லதுதான். இந்த வருஷத்துல சிவ பகவானையும் வழிபடலாம், பெருமாள் வழிபாடும் சிறப்பு. நான் மெயினா சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம், அதன் பிறகு ஆலங்குடி குருஸ்தலம் ஒரு முறை போயிட்டு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு. முயற்சி தடை அதிகமாக இருக்கிறவங்க, திருமண வாழ்க்கையில அதிகமான பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்க, ஸோ இவங்கெல்லாம் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக செய்து வரும்போது அதுக்கான நிவர்த்தி அப்படிங்கிறது மிக விரைவாக கிடைக்குது. ஸோ இந்த தெய்வங்களை வழிபட்டு வரும்போது நமக்கு பிரச்சனைகள்லாம் மேக்சிமம் குறையும். அதே போல நீங்க தெய்வ வழிபாடு பண்றீங்களோ இல்லையோ, இயர்லி மார்னிங் எந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜென்மத்துல ராகு இருக்கிறதுனால சிந்தனை குழப்பம் கடுமையா இருக்கும், மென்டலி ரொம்ப ப்ரெஷர் அதிகமா இருக்கும். எனவே இந்த வருஷத்துல முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. மெடிடேஷன் பண்றது ரொம்ப நல்லது. இந்த வருஷத்துல நீங்க மெடிடேஷன் பண்ணுங்க. உடம்பை எப்போதும் ஆக்டிவா வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி, யோகாசனம் இதெல்லாம் பண்றது ரொம்ப நல்லது. முக்கியமா மெடிடேஷன் பண்ணிடுங்க. சிந்தனையை தெளிவுபடுத்துறதுக்கு, ஷார்பன் பண்றதுக்கு மெடிடேஷன் ரொம்ப முக்கியம். எந்த ஏஜ் கேட்டகரினரா இருந்தாலும் சரி, ஒரு பத்து நிமிஷம் எழுந்து, காலையில எழுந்தது ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷனுக்குன்னு டயத்தை ஒதுக்கிட்டு உட்காந்துருங்க. அது ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த வருஷத்துல ஏதாச்சும் பிராக்டிக்கலா பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உணவு தானம் அதிகமா பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த வருஷத்துல உங்களால எந்த அளவுக்கு உணவு தானம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்க. முடிஞ்சா உங்க கையாலேயே சமைச்சு ரோட்டோரத்துல ரொம்ப பசியோடு இருக்கிறவங்களுக்கு ஒருவேளை உணவு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழரை சனியுடைய தாக்கம்லாம் கம்ப்ளீட்டா குறைஞ்சிரும். எனவே உணவு தானம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மூத்தவர்களை மதிச்சு அவங்களுக்கு நமஸ்காரம் செய்து அவர்களை அரவணைத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெறும்போது நமக்கு இருக்கக்கூடிய தாக்கங்கள், பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதே போல வந்து பார்த்தோம்னா முதியோர்களை பராமரிக்கிறது, முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு முதியோர்களை பராமரித்து அவங்களுக்கு தேவையான உதவிகள், அவங்களுக்கு தேவையான துணிமணிகள், அவங்களுக்கு தேவையான உணவு, இது இதுல ஏதாச்சும் உங்களால டொனேட் பண்ண முடியுமோ அது பண்ணி அவங்களோட ஆசீர்வாதத்தை பெறுறது ரொம்ப நல்லது. இந்த வருஷத்துல வயதில் மூத்தவர்களுடைய ஆசீர்வாதம் அதிகமா கிடைக்கணும். அது கிடைச்சாலே இந்த வருஷத்துல உங்களுக்கு எந்த பாதிப்பும் மேக்சிமம் வராது. அதே போல ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுதுன்னா அதுக்கு ஏதாச்சும் உங்களால ஹெல்ப் பண்ண முடிஞ்சா அதை பண்ணலாம். ரொம்ப பெருசா பிரச்சனையோட நம்மளோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, யாராச்சும் உதவி பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி மருத்துவ உதவி யாருக்காச்சும் தேவைப்படுது, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கிறது உங்களுக்கு தெரிய வருதுனாக்கா அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க. ரொம்ப பெருசா பண்ணலாம் எந்த அவசியமும் இல்லை. மனதார உங்களுக்கு ஒரு நாலு வார்த்தை ஆறுதலா பேசினாலே அதுவே ஒரு பெரிய உதவி தான். ஸோ உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. அதை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு உங்க மேல உங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் வரும், உங்களுக்கு இருக்கிற தோஷங்கள் குறையும், வருத்தங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். இது வந்து ஒரு மாதிரி மிராக்கிள் மாதிரி நடக்கும். ஸோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதில் நான் சொல்லியிருக்க எல்லா பரிகாரமும் நீங்க பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. ஏதாச்சும் ஒன்றை சூஸ் பண்ணிக்கோங்க, அதை மனதார மன திருப்தியோட பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். அந்த ஆத்ம திருப்தி உங்களுக்கான அடுத்த பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு சிந்தனை தெளிவை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அது ஒரு மிராக்கிள் மாதிரி நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஓவரால் அந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம எல்லோருக்கும் ஒரு சிறந்த புத்தாண்டாக அமையட்டும். இந்த வருஷத்துல நம்ம ஆசைப்பட்டு வச்சிருக்க எல்லா விஷயமும் மங்கள மாற்றத்தோட நிகழட்டும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். வாழ்த்துக்கள். மேலும் இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இது உங்களுடைய ஜனனகால ஜாதக அடிப்படையிலையும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தசா புக்தி அந்தரம் இந்த கால்குலேஷன் அடிப்படையிலையும் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள்ல ஒரு சில டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, இப்போ என்ன தசை நடக்குது, உங்களுக்கு யோக தசை நடக்குதா அவயோக தசை நடக்குதா, அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களையும் நீங்க உங்க ஜனன ஜனனகால ஜாதகத்தோட சேர்த்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்கள் பனிரெண்டு ஸ்தானத்துல அமர்ந்தா என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை தருவாங்க அப்படிங்கிற ஒரு பொது பலன் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு டைம் இருக்கும்போது உங்களுக்கு astrology யில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்தை வச்சுட்டு அதை நீங்க உங்க கூட எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனா அது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான பொது பலன் அப்படிங்கிறது டீட்டெயிலா ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு தெளிவா கொடுத்துருக்கோம். அதுல உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அந்த வீடியோவும் பாருங்க. அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy.